ஆ, ஸ்டேஜ் வேலை பக்கவா முடிஞ்சுது. பூ அலங்காரம் சூப்பரா இருக்குது. சரி, இன்னையில இருந்து பொண்ணு தரையும் லீவ் போட்டிருக்கான், நானும் லீவ் போட்டுற வேண்டியதான். இன்னைக்கு ஃபுல்லா மண்டபத்திலே வேலையெல்லாம் முடிச்சிருவான்.
இவனை பார்த்தா என் தம்பி மாதிரியே தான் இருக்கான். டேய் தருண்.
யார பார்த்துடா டேன்னு சொன்ன?
ஐயோ, இவன் ஒரு புள்ள போச்சு. ஏன்டா?
ஏய், ஏற்கனவே பெரிய டேன்னு சொன்ன.
சரி, இனிமேல் அண்ணனே கூப்பிடுறேன், போதுமா?
நீ ஒண்ணு என்ன அண்ணன்னு கூப்பிட வேண்டாம்.
டேன்னு கூப்பிட்டாலும் கோபப்படுத, அண்ணன்னு கூப்பிட்டாலும் கோபப்படுத.
ஏய், என் பொண்ணு தர மேல நீ கைய வச்சோம் தானே உனக்கு இருக்குடா, வச்சிருக்கேன். சந்தர்ப்பம் பாத்துக்கிட்டு இருக்கேன்டா.
டேய், இப்ப கூட உன் பக்கத்துல தான் நிக்கிறேன், இன்னும் பக்கத்துல வரேன். வேணா ஒரு அடி அடிச்சிரு. ஏன்டா இந்த சின்ன பிள்ளை மாதிரி எப்ப பார்த்தாலும் சவால் விட்டுட்டே அலையுத?
சின்ன புள்ள மாதிரி சவால் விட்டுட்டாலே தானா?
ஆமாடா.
ஏய், நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற உன் பொண்ணுதுடா.
இந்தா, ஒரு அடி வேணாலும் அடிச்சிரு, உன் அலுப்பு தாங்க முடியல.
இரு, என் பொண்ணு தான் உனக்குலாம் லைக்.
டேய், எப்ப பாரு ரெண்டு பேரும் சண்டை. நீ பார்த்த, நான் இவன் கூட சண்டை போடுறத நீ பார்த்த. இவன் சின்ன பிள்ளைடா, அவன் கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்க. இவன் சின்ன பிள்ளை, நான் போகும்போது வரும்போது என்கிட்ட வழிய வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான்.
டேய், இவன் போய் சொல்லுதான்டா. நான் வேலையெல்லாம் முடிச்சு போய்கிட்டு இருக்கேன், டேய் என்ன பார்த்து கூப்பிடுதானே.
ஏன்டா டேய் தானே கூப்பிட்டான்.
இவன் எப்படி என்ன டேன்னு கூப்பிடலாம்?
சரி, அண்ணனும் கூப்பிடுறேன்னு சொல்லியாச்சு, அதுவும் வேண்டாமா? ஐயோ, இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை எனக்கு தாங்கவே முடியல. ஏன்டா பாரு, இனிமேல் நீ இருக்கிறது அவன் இருக்கக்கூடாது, அவன் இருக்கிறது நீ இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒன்னா பார்த்த தொலைச்சு போட தொலைச்சு.
அவன்கிட்ட நல்லா எடுத்து சொல்லு.
சரிங்க சார், நான் எடுத்து சொல்லிட்டேன், நீ கிளம்பு.
நீ யாரெல்லாம் கோபப்படுவ?
ஏ ராசா, உன் மேல நான் எப்படி கோபப்படுவேன்? போ. அவன் தான் சின்ன பையன், நீ அதை விட்டு கொடுத்து போலாம்ல? சின்ன பையன் விட்டு கொடுத்து போக மாட்டான், நான் விட்டு கொடுத்து போகணுமா? நீ ஏன் சொல்ற அவன் சின்ன பையனு? என்னடா பச்சை பிள்ளைடா, அவனை விடு. இவன் பச்சை புள்ள அடிக்க வரான்டா. ஆமா, அவன் அடிச்சு எடுத்து வளைச்சிட்டு போடா. டேய், நீ எல்லாம் வெளிய போற, உன் தம்பிங்களுக்காக நீ ரொம்ப தான் பண்ணுத. டேய் இல்லடா. சரி, நீ டியூட்டிக்கு போகலையா? லீவ் போட்டிருக்க. ஒண்ணு வேண்டாம், நீ டியூட்டிக்கு கிளம்பு. இல்ல இல்ல, நான் லீவ் போட்டேன், நீ லீவ் தர மாட்டேன்னு நான் மேல லீவ் வாங்கிட்டேன். டேய், டியூட்டிக்கு போடா. நீ வரல? எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு. என்ன வேலை? டேய் வேண்டாம்டா, போடா.
உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
ஆ, சொல்லுங்க சார். ஏன் சார்னுக்கிட்டு மாமான்னு கூட வேண்டியதானே? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா. இல்லட்டாங்க யாருக்குமே தெரியாது பாரு. எல்லாருக்கும் தெரியும், அது உங்க ரெண்டுத்துக்கும் தெரியும். ஆனா எதுக்காக மறைச்சிட்டு இருக்கேன்னு தெரிய மாட்டேங்குது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு.
ஐயா, எல்லாரும் போய் சாப்பிடுங்க. எல்லாரும் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
ஆ சரிங்க ஐயா. வாடா. நான் வரல. வாடா. ஆதிரா இருப்பா, நான் வரல. இருந்தா என்னடா, ஒட்டுமொத்த குடும்பம் அங்கதான் இருக்கு. நான் ஏதாவது பார்க்க போய் வேண்டாம் வேண்டாம்.
டேய் பொண்ணுத்துற வாடா.
டேய் நீ போடா.
பொண்ணுத்துற போங்க, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வாங்க.
இல்ல, நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அங்க எல்லாரும் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, போங்க.
இல்ல மாமா, சார் இல்ல சார்.
உங்களுக்கு எதை வருதோ அதை சொல்லியே கூப்பிடுங்க. ஏன் கட்டாயப்படுத்தி சாரு சாருன்னுக்கிட்டு அத தருண் கூப்பிடுவானே மாமான்னு அப்படியே கூப்பிடுங்க.
ஏன்டா அத உங்க மாமனாரே மாமான்னு கூப்பிட சொல்லிட்டாரு. சும்மா இருங்கடா.
அதனால என்ன இருக்கு, உங்களுக்கு எது வருதோ அப்படி சொல்லி கூப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா.
ஆ சரி, போய் சாப்பிடுங்க ஐயா.
ஆ சரிங்க மாமா. டேய் மாமான்னு கூப்பிடும்போது சந்தோஷமா இருக்குடா. வாடா.
என்ன கஜேந்திரா தனியா நின்னு சிரிச்சிட்டு இருக்க?
வாங்கக்கா, வாங்க மாமா.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இன்னைக்கு நைட் வந்து ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க மாமா.
இப்ப மூணு பேர் ஒன்னா போறானுவல.
இப்பதான் என்கிட்ட பேசிட்டு போறாங்க.
இந்த மூணு பயிலும் ஒன்னா ஒத்துமையா இருக்கானுவல்ல?
ஆ ஆமாக்கா.
இந்த மூணு பயலுக்கும் ஏதாவது ஒத்துமை இருக்குமோ?
எதை வச்சு சொல்றானே கிளி?
இல்லங்க, நல்லா ஒத்து கவனிச்சு பாருங்க. இந்த மூணு பயில முகச்சாடே ஒண்ணு போலதான் இருக்குது. அவனை திரும்புறது அசைறது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதே.
என்னக்கா சொல்றீங்க?
இல்ல சொல்லுவேன், இவங்களை பார்க்க உண்மையில ஆனந்தமா தான் இருக்குது.
அண்ணன் கிளி சும்மா சொல்ல மாட்டாளே.
ஆதிரா எதுவும் சொன்னால என்ன?
அப்படி ஏதாவது சொன்னாதான் இந்த சடங்கு ஃபங்க்ஷன்லயே நிச்சயத்தை அறிவிச்சிருவேனே. சொல்ல மாட்டேங்கிறாளக்கா.
காலம் எப்பவும் நமக்கு சாதகமாவே இருக்குன்னு நினைக்க கூடாது கஜேந்திரா. அவனும் மனுஷன் தானே. கிஷோர தேன்மொழி கல்யாணம் தள்ளி போறதை நினைக்கும் போதே எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது.
அண்ணன் கிளி.
ஆமாங்க, காலம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத விதமா பெரிய பேரதிர்ச்சி கூட தரும். இது நமக்கு நடக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைப்போம். ஆனா அது நடந்துட்டு இருக்கோம். பயமா தான் இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியலங்க. ஆதிரா பொண்ணு தர இந்த கிஷோரு தேன்மொழி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. மனசுக்கு ஒரே குழப்பமாவே இருக்குது.
அக்கா, நான் வேணா ஆதரவை கட்டாயப்படுத்தி நீ கல்யாணம் பண்ணிதான் ஆகணும்னு சொல்லட்டுமா?
ஆஹா, அதே பொண்ணு தரையை தண்டிச்ச மாதிரி ஆயிரும். அப்ப மனப்பூர்வமா அவனை ஏத்துக்கணும். அப்பதான் அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையுமே நல்லா இருக்கும்.
அக்கா, அப்போ கிஷோருக்கும் தேன்மொழிக்கு கல்யாணத்தை பண்ண வேண்டியதானக்கா?
எப்படியோ சொந்தக்காரங்களாம் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அப்போ நம்ம ஸ்டேஜ்ல தேன்மொழிக்கும் கிஷோருக்கும் நிச்சயத்தை அறிவிச்சிருவோம். அப்படியே.
ஆமாக்கா, மாமா சொல்றது சரிதானே?
ம் சரி, நான் வேற எந்த பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை நடத்துக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இல்ல. சதீஷுக்கா இருக்கட்டும், மதனுக்கா இருக்கட்டும், தினேசுக்கா இருக்கட்டும், அதெல்லாம் விறுவிறுன்னு நடந்து முடிஞ்சிட்டு. கிஷோரை பார்க்கறதுக்கு பாவமா இருக்குது.
கவலைப்படாதீங்கக்கா, சரியா இருங்கக்கா.
சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். இல்ல நான் வேற மாதிரி தான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது வரும்.
ஆதிரா சீக்கிரம் Dress மாத்து. மாத்திட்டு தான் இருக்க. அண்டத்துக்கு போகணும், ஏதோ சின்ன சடங்கு இருக்குதா, அதை முடிச்சிட்டு வந்துடலாம்.
இப்ப பரட்டுட்டேன்.
ஆ பரப்படு பரப்படு.
சரிங்க
ஏய் தலை நிறைய பூ வச்சுக்க. அத்தை பூவு வீட்ல இருக்குது. சரி இரு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஐயோ சாரிக்கா. சரி சரி பூவிந்தாங்க.
சரி சரி இரு, அவ இருக்கிறா, உன் மனசுல இருக்கத சொல்லு.
எங்கக்கா?
சரி சரி நான் கிளம்புறேன், பேசு.
ஐயோ அக்கா, ஐயோ அக்கா போயிட்டாங்களே.
அத்தை பூ எடுத்துட்டு வந்தீங்களா என்ன? அத்தை சவுண்ட் கேட்டதே.
இவங்க நிக்கிறாங்க.
ஐயோ ஆதிரா பாத்துட்டான்னு நினைக்கிறேன். சாரி சாரி ஆதிரா, பூவை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டீங்களா? அதான் கொடுத்து விட்டாங்க.
சரி.
ம் இந்தா. மண்டபத்துக்கு போகணும், ரெடியானே?
ஆ ரெடி ஆயிட்டேன்.
அழகா இருக்க.
ஆ
அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
ஆ
ஆ அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
நீங்களா?
ஏன் நான் சொல்லக்கூடாதா? அழகா இருந்தா அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அழகா இருக்க. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இல்ல உண்மையதான் சொன்னேன்.
கரையாக அவள் இருக்க, மறுகரையாக நான் இருக்க, இடையில் தனிமை தழும்புதே நதியாய். கானல் நீரில் மீன் பிடிக்க கைகள் நினைத்தால் முடிந்திடுமா? நிகழ்காலம் நடுவே வேடிக்கை பார்க்கிறதே.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் பேசு.
நான் சொன்னதுக்கு அப்புறம்
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இப்படியே தான் இருப்பேன்.
இப்படியே தானா?
இப்படியே தானா இப்படியே தான் இருப்ப.
என் மேல
உன் மேல ஒரு துளி கோபமும் எனக்கு வராது.
ஏன், எதனால?
தெரியாது.
நான் சொன்னா உங்களுக்கு கோபம் வரும்.
வராது வராது வராது. இப்ப இல்ல, நீ என்ன பண்ணினாலும் சரி எனக்கு உன் மேல கோபம் வராது. விட்டா இவ கையாலே இவன் காதுல நசுக்கிடுவா. இவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஏ பொண்ணுதர, என்னடா? அதான்டா உன் கூட ஒரு புள்ள படிச்சுத, அதான் நீ என்ன ரொம்ப உசுற, அந்த புள்ள உன்னை தேடி வந்திருக்கு. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன என்ன
அந்த பொண்ணு உன்னை பார்த்தே ஆகணும்னு வந்திருக்காடா. டேய் டேய் வேண்டாம்டா, பாவுண்டா. யார் இவள பாவம்? கல்லூனி மங்கி இவ்வளவு நல்ல பையனை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு போய் இறக்கப்பட்டு நேரு, அவ உன்கிட்ட காதை சொல்லணுமா வேண்டாமா? டேய் டேய் அவ பாவுண்டா, டேய் டேய் பாவுண்டா. ஏய் என்ன அழகா இருக்காடா. பத்தா என்கிட்ட நீ மறைச்சிட்ட பத்தியா? எப்படிடா எப்படிடா? டேய் அந்த புள்ள உன்னை பார்த்தே ஆகணும் வந்திருக்குடா. வேண்டாம்டா பாவுண்டா. டேய் உன்னை பொண்ணுத்துற பொண்ணுத்துறன்னு கூப்பிடுறாடா.
பொண்ணுத்தரன்னு கூப்பிட்டாளா?
ஆ உனக்கு பொருத்தமா இருப்பாடா.
லூசு பையன், லூசு பையன்.
என்ன திட்டுதான் நினைக்கிறான்டா. டேய் வாடா, அந்த புள்ள உன்னை இப்ப பார்த்தே ஆகணும்னு வந்திருக்கா. டேய் எவ்வளவு தூரத்துல உன்னை பார்க்க வந்திருக்கா, வாடா.
அவங்க எங்க வீட்டு வரைக்கும் போண்டி இருக்கு.
பாத்தியா வேலை செய்து. நம்ம வீட்டுக்கு தானே ஆதிரா, நான் போய்க்கிறத.
உன் வேலை எது உண்டு அதை மட்டும் பாரு. என்ன
ஐயோ எப்படிலாம் திட்டுற பாருடா. என்ன ஆதிரா புசுக்கடி இப்படி சொல்லிட்ட?
அதான் அவங்க வரலன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல அதெல்லாம் வர அந்த புள்ள இல்ல ஆதிரா உன்னை விட சூப்பரா இருக்கா ஆதிரா.
ஐயோ, இவனை ஏதாவது பண்ணணுமே.
டேய் இங்க நின்னு ஏன்டா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வாடா.
அதான் அவங்க வரலன்னு சொல்றாங்கல்ல.
அவன் ஒண்ணும் அப்படி சொல்லலையே.
அதே அது அவங்க தான் வரலன்னு நிக்கிறாங்கல்ல.
அப்படியேடா, நீ வரமாட்டேனா நிக்கிறா? ஆதிரா, இவ என்ன விட்டு கொடுக்க மாட்டாடா.
என்னடா என்ன நடக்குதுங்க?
அது ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு தெரிய தேடி ஒரு புள்ள வந்திருக்கு, அதான் அவனை கூட்டிட்டு இருக்கேன்.
என்னடா?
கண்டினியூ பண்ணுங்கக்கா.
ஓ, அங்க வாசல் வந்திருக்க அந்த புள்ளையா? அதெல்லாம் பார்க்க கூடாது, பார்க்க கூடாது. யோசிக்கிறாடா.
இப்படி பண்ண மட்டும் தான் இவ சொல்லுவா. சரி, நான் என்னன்னு பாத்துட்டு வந்துடட்டுமா?
அதாவது எங்க வீட்டுக்கு போனோம். டாமி ஒத்தையில இருப்பா, என்ன கூட்டிட்டு போறீங்களா? பாத்தியாடா,
இப்ப பாருக்கா, டாமி தானே, நான் பாத்துக்கிட்டேன்.
அது உங்ககிட்ட சேராது.
பரவாயில்ல, பழகிக்கோ.
வேண்டாம், நானே போறேன்.
சரி, நீ ஒத்தையில போறீங்க. மீனாக்கா, மீனாக்கா.
நீங்க வாங்களே, உங்ககிட்ட டாமி நல்லா சேருமே. அப்படியா ஆதிரா? ஆமா, இவங்க கிட்ட நல்லா டாமி சேருவான். அப்படியா பொண்ணு தர?
ஆமா,
அதான் சொல்றேன், வாங்க நம்ம போலாம்.
நான் வேணா.
தேவையில்ல, நான் வேணா வரட்டா ஆதிரா? அது வந்துட்ட அந்த டாமி என்கிட்ட நல்லா சேரும். பொண்ணு தர, அதான் உன்னை பார்க்க அந்த பொண்ணு வந்திருக்கே, போய் பேசிட்டு வா. நான் ஆதிரா கூட போயிட்டு வரேன். இல்ல, அவங்க கிட்ட தான் அது சேரும்.
ஐயோ, கஷ்டமா இருக்க. இதுக்கு மேல அவளை வேதனைப்படுத்த கூடாது. இல்ல இல்ல, அதெல்லாம் அக்கா வருவாங்க.
வேண்டாம்னு சொல்றேன்ல.
டேய், வாய மூடுடா. போதும், ஒருத்தங்களை ஒரு அளவுக்கு மீறி கஷ்டப்படுத்த கூடாது. அவ வேதனைப்படுறதை என்னால பார்க்க முடியாது. இன்னொரு வாட்டி நீ அவளை கஷ்டப்படுத்தின நான் எவளையும் பார்க்க மாட்டேன். எவளும் என்கிட்ட பேச வேண்டாம். இனி என்ன பண்ணிட்டு இருக்காது. எவளும் என்ன தேடி வர மாட்டா, நான் எவகிட்டையும் பேசவும் மாட்டேன். டியூட்டில கூட நான் இவங்கிட்ட இவ்வளவு திட்டு வாங்கல, இவ்வளவு திட்டு வாங்க வச்சுட்டாளே.
இது உனக்கு நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். நீ கஷ்டப்படுறத கூட அவனால தாங்கிக்க முடியல. எப்பேற்பட்டவனை நீ ஏன் தண்டிச்சுக்கிட்டு இருக்க? பிடிச்சிருக்கு பிடிக்கல உண்டே இல்ல, ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது. உன்ன மாதிரி முட்டாளங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பார்த்தால என்ன சொல்லிட்டு போனாலும் பார்த்தால. அதனால தானே நான் ஒதுங்கி ஒதுங்கி போறேன். என்னடி சொல்ற? அவங்க எப்படி கரெக்டா இருக்காங்க, ஆனா நான் கரெக்டா இல்லையே. அவங்க மனசுல நான் மட்டும் தானே, ஆனா என் மனசுல இதுக்கு முன்னாடி அவங்க நூறு சதவீதம் உண்மையா இருக்காங்க. நான் எப்படி இப்பேற்பட்ட மனுஷனுக்கு எப்படி பொருத்தமாவேன்? அவருக்கு நான் தான் எல்லாமே, நான் தான் முதல் காதலி. ஆனா நான் இதெல்லாம் மறைச்சிட்டு எப்படி தான் வாழ முடியும்? சரி, எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு பார்த்தா அண்ணனும் தம்பிமா பழகிட்டு இருக்காங்க. என்னால அவங்களுக்குள்ள சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்கு. நான் ஒண்ணு சொல்லட்டா? அப்பன் கூட நீ தருணை தான் நினைக்கிற, அப்படிதானே? என்னத்த சொல்றீங்க? நம்மளால தருணுக்கு வாழ்க்கை போச்சு. இப்போ ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கான், அவனையும் அவன்கிட்ட இருந்து பிரிக்க வேணாம்னு நினைக்கிறேன், அப்படிதானே? எனக்கு தெரியல அத்தை. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அனுன்யமா இருப்பாங்க அத்தை. நான் ஏதாவது சொல்ல போய் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னா.
எல்லா உண்மையும் எல்லா நேரத்திலயும் சொல்லக்கூடாது. உண்மையை சொல்லதுக்குன்னு சில நேரம் காலம் இருக்குது. உன்னை மறைக்க சொல்லல, கொஞ்ச நாள் மறைச்சு வையின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்ன பாட்டி சொல்றீங்க?
நீ சொல்றது எனக்கு புரியுது. நம்மளால அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களோன்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல குற்ற உணர்ச்சி, அவன் நூறு சதம் உண்மையா இருக்கான், நாம உண்மையா இல்லைன்னு.
ம் ஆமா.
தவறு யாரோ தெரிஞ்சு செய்யறதில்ல, சந்தர்ப்பம் சூழ்நிலையும் நம்ம தவறு செய்ய வைக்கும், அவ்வளவுதான். பாரு, உனக்கு பொண்ணு தரைய பிடிக்குதா பிடிக்கல எதுனாலும் சொல்லு, வெளிப்படையா சொல்லு. நீ இப்படி இருந்து அந்த பையனுக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்க.
பாட்டி,
உன் கஷ்டம் எனக்கு புரியுது. நீ அவன் இருக்கிற மாதிரியே நீனு இருக்குன்னு நினைக்கிற, அது இனி முடியாது. இங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அவர் ஒரு வாழ்ந்த விதம், வாழ்க்கை முறை எல்லாமே மாறுபட்டுதான் இருக்கும். அவன் வாழ்க்கை முறை அவனுக்கு எந்த தப்பு செய்ய விடாம பாத்துருக்கு. ஏன்னா அவன் குறிக்கோள் எல்லாமே வாழ்க்கையில முன்னேறணும், குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறனாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அவன் தலையிடல. நீ இருந்த இடம் வேற, தருண் உன் கூட இருந்தா விரும்பின, அது இப்ப முடியாம போயிடுச்சு. அதுக்காக தெரிஞ்சு எந்த தப்பு செய்யலையே. நான் எதையும் நியாயப்படுத்த விரும்பல. இப்பவும் சொல்றேன், சந்தர்ப்பமும் சூழ்நிலை தான் ஒருத்தனை தப்பு செய்ய வைக்குமே தவிர யாரும் தெரிஞ்சு செய்யறது இல்ல. அப்படி தெரிஞ்சு செய்யற யாரும் இப்படி வாழ்ந்துட்டு இருக்க மாட்டாங்க. நீ குற்ற உணர்ச்சியா இருக்க, ஆனா தருண் எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம அவன் அண்ணனா ஏத்துக்கிட்டு சகஜமா வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டவன். அவன் அண்ணனா ஏத்துக்கிட்டான், தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஏன் அவனுக்கு தெரியாது? சுருக்கமா சொல்ல போனா அண்ணன் நேசிக்கிற பிள்ளைதானே நாம நேசிச்சோம். இப்ப அண்ணன் கூட உற வச்சுட்டு அலைதாமேனே, அவனுக்கு குற்ற உணர்ச்சி இருக்காது இல்ல. ஏன்னா அவன் முழுசா உன்னை விட்டு வெளியில வந்துட்டான். அப்படியே அவனுக்கு தெரிஞ்சாலும் அந்த நேரத்துல அவன்கிட்ட என்ன சொல்லணும்னு அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். உனக்கு பழைய நினைவுகளை மறக்க முடியல. அத பழைய விஷயத்தெல்லாம் மறந்து வெளியில வா, ஒரு சகஜமான வாழ்க்கைக்கு வா. உன் குழந்தை பருவத்தை நல்லா அனுபவி. நடந்து முடிஞ்சதை எல்லாத்தையும் மறந்து தொலை. முழுசா அதுல இருந்து வெளியே வா. அப்படி ஒண்ணு உன் வாழ்க்கையில நடக்கவே இல்ல. தருண் எப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வந்தானோ அதே மாதிரி நீயும் வெளியில வா. தருண் இப்ப உன்கிட்ட பார்த்தா எப்படி பழகுறானோ அதே மாதிரி நீயும் அவன்கிட்ட பழகு. அப்ப ரெண்டு மனசுக்குள்ள எதுவுமே இருக்காது. நீயும் நூறு சதம் உண்மை ஆயிருவ. அப்புறம் பாரு, பொண்ணு தர உன் மேல எவ்வளவு உசுறு வச்சிருக்கான்னு உனக்கு புரியும். அவன் கூட வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு சொர்க்கமானதுன்னு நீ உணர்வ. இப்படி ஒரு வாழ்க்கையா நம்ம இலக்க பார்த்தோன்னே ஆச்சரியப்படுவ. அவ்வளவு நல்ல பையன், வாழ்க்கை இழந்துடாத. சகஜமான வாழ்க்கைக்கு வா. குழந்தைத்தனமா இரு. நீ நீயா மாறு. சந்தோஷமா ஆடி பாடி துள்ளி குதிச்சு ஓடு. பொண்ணு திறத்தை சகஜமா பேசு, பழகு, சிரிச்சு விளையாடு. அதே நேரத்தை தருணை பார்த்தாலும் ஒரு ஃப்ரெண்ட பாக்குற மாதிரி பாரு. அப்போ நீ நீயா மாறுவ. இவ்வளவுதான் நான் உனக்கு சொல்ல முடியும்.
அத்தை சரியா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆமா ஆதிரா, நீ நீயா இரு. எப்படி மொத மொத அங்கேருந்து வரும்போது இந்த ஊர்ல எவ்வளவு ஜாலியா இருந்தியோ அதே மாதிரி இரு. எப்படி குழந்தைத்தனமா பேசுவியோ குழந்தைத்தனமா நடந்துக்குவியோ அதே மாதிரி நடந்துக்க. தருணுகிட்ட சாதாரணமா பழகு, பொண்ணுகிட்டையும் சகஜமா பேசு பழகு. மொத நல்ல ஃப்ரெண்டா இரு, அப்புறம் அவன் காதல் உனக்கு புரியும். நீ நீயா வாழ ஆதிரா. புரியுது புரியுது. இனி பாருங்க என் ஆட்டத்தை. என்ன சொல்ற? இனி பாருங்க என் ஆட்டத்தை. நான் பழைய ஆதிராவா மாறுறேன். எனக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சு போச்சு. நான் முழுசா மாறுறேன்.